Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு க்ளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேர்டு வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த தயிரும் இதே பவுட்ரும் யூஸ் பண்ணி நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு சி அதாவது வாஷ் பேஷன் க்ளீனிங் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி என்னோடய சிங்க் வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பவுடர் யூஸ் பண்ணி நம்ம என்ன வேணாலும் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணலாங்க. நான் ஆல்ரெடி நிறைய க்ளீனிங் வீடியோஸ் இந்த பவுடர் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான க்ளா க்ளீனிங் வீடியோஸ் தாங்க. இது வந்துட்டு ரொம்ப புளிச்ச ஒரு தயிர், ஒரு ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறந்துட்டோம். வீட்டில் உர ஊற்றின தயிர் தான். ஸோ அதை வேஸ்ட் பண்ணிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறேன். இடையில இந்த புகை வேறு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஸோ இந்த புளிச்ச தயிரில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டிஐஒய் பவுடரை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா வந்துட்டு பொங்கி வரும். இந்த பவுடரில் நம்ம என்னென்னலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கக்காய், அதுக்கப்புறம் தூள் உப்பு, பேக்கிங் சோடா அல்லது ஆப்ப சோடா. நான் வந்துட்டு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு சர்ஃப் எக்ஸல் பவுட்ரு சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன துணி பவுட்ரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இது சேர்க்கும் போதே நல்லா எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்கள். இதே பவுடர் யூஸ் பண்ணி இந்த தயிருக்கு பதிலாக வினிகர் வினிகர் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறது, அதே கப் அதுக்கப்புறமா இதே பவுடர் யூஸ் பண்ணி லெமன் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுலாம் நான் ஆல்ரெடி க்ளீனிங் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. அதோட தொடர்ந்து இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ரெண்டும் சேர்க்கும் போதே நல்லா வந்துட்டு பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாத்திரமே பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், என்னோடய சிங்க்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி கரை, அதுக்கப்புறமா வந்துட்டு அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துட்டு படிஞ்சிருக்கு. இது வந்துட்டு ஒரு டூ த்ரீ த்ரீ டேஸ் வந்து நான் கழுவாமல் விட்டுருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. இந்த பிளாக் கலர் கோடு கோடாக இருக்கிறது வந்து எப்போவுமே போகாது. ஏன்னா இந்த வீடு நாங்கள் வாங்கும்போது எங்கள் தரையில் இருக்க மார்பிள் பாலிஷ் போடும்போது இந்த கிரானைட்டையும் வந்துட்டு பாலிஷ் போட்டாங்க. அப்போ ஆசிட் பத்து வந்து இந்த மாதிரி பிளாக் பிளாக்காக வந்துட்டு கருப்பு கருப்பாக லைன் லைனாக விழுந்துருச்சு. இது வந்து ஓரளவுக்கு போயிருச்சு நான் தேய்ச்சி கழுவ கழுவ. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி வந்துட்டு இந்த எண்ணெய் பிசுக்கு, இந்த க தண்ணிக்கரை இதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு போயிடும். அழுக்கு எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக அந்த பைப்பு, சிங்க்கு எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி இதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்ளை பண்ணிட்டு ஊற வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் வந்துட்டு அந்த தயிர் வந்துட்டு அந்த அழுக்கெல்லாம் அப்சர்வ் பண்ண வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தாராளமாக ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சே வந்துட்டு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம பச்சை கலர் ஸ்பாஞ்சு வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு அதில் போய் அடைச்சிக்கிறோம். அதை திரும்ப நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தாராளமாக யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுட்டே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டாச்சு.
நம்ம இந்த பவுடரில் ச துணி துவைக்கிற பவுடர் சேர்த்துறதுனால கொஞ்சம் வந்துட்டு வாசனையாக இருக்கும், சீக்கக்காய் அதெல்லாம் சேர்க்குறனால. ஸோ இந்த தயிரோட புளிப்பு வாசனை வந்துட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே தெரியவே தெரியாது. தாராளமாக வந்துட்டு நைட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்கிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங் போலவே வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். சைடில் உள்ள இந்த டைல்ஸ்லலாம் எண்ணெய் தெரி அதாவது தண்ணி தெறிச்சிருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்கும் வந்து தாராளமாக இதை அப்ளை பண்ணி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு இதை வந்து ஸ்டீல் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு வந்து தேய்க்க போகிறேன். இந்த சிங்க் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நான் வால்பேப்பர் ஒட்டியிருக்கேன். இதுவும் நான் மீஷோலேருந்து தான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போது வந்து இந்த இடத்துல நான் ஒட்டுறதுக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இதுக்கு மேலே பாத்திரம்லாம் கழுவி வச்சா வாட்டர் ப்ரூஃபாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக பாத்திரம் கழுவி வைக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் தண்ணிக்கிட்டே இருக்க ஏரியா வந்துட்டு கொஞ்சம் உறிஞ்சு வர மாதிரி இருக்கும். திரும்ப நம்ம அப்படியே வச்சு விட்டோம்னா ஆனால் ஒட்டின மாதிரியே இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் கழுவுற கூடை, அதுக்கப்புறம் ஷார்ப்பாக இருக்க நைஃபு, கரண்டி இதெல்லாம் வந்துட்டு வைக்கும்போது அது கிழிஞ்சு வந்துடுது. அந்த ச மேலே கூட ஒரு ஹோல் வந்து உங்களுக்கு தெரியும் தாராளமாக. ஸோ கிழிஞ்சிருது. இது ரிமூவ் பண்ணவும் மனசு இல்லை, ஏன்னா வந்துட்டு நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே செலவு பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் அப்படியே வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஓரம் பின்னாடி டைல்ஸு பைப்பு எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கிறேன். ரொம்பலாம் கஷ்டப்பட்டு தேய்க்க வேணாம், கொஞ்சம் ஊறிட்டால் லைட்டாக தேய்ச்சாலே தாராளமாக வந்துட்டு அழுக்கு எல்லாமே வந்துட்டு போயிடும். இது மாதிரி நம்ம வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போ க்ளீன் பண்ணாலுமே நம்ம வந்துட்டு இந்த இது வந்துட்டு தனியாக நான் க்ளீனிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர். இது மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுருக்க ஸ்க்ரப்பர் எதுவாக இருந்தாலும் க்ளீன் பண்ணி முடித்தோடனே இந்த மாதிரி அலசி வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி பிடிச்சி அலசி விட்டுக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் இந்த பிளாக் கலர் கோடு வந்து போகாது, அது வந்து சிங்கோடே வந்துட்டு செட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி யாரும் கமெண்ட் பண்ணிக்க வேண்டாம், ஏன்னா அது வந்துட்டு அப்படி தான் இருக்கும். மற்றபடி சிங்க்கு பைப்பு எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு பளிச்சுன்னு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ஆயிடுச்சு. ஸோ இந்த க்ளீனிங் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.